ஹலோ மக்களே, welcome to my channel. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படிலாம் மணி சேவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நான் எப்படி மணி சேவ் பண்ணுறேன், நான் எந்தெந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறேன், அதை பற்றிலாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் எப்போ மணி சேவ் பண்ணணும் அப்படின்ற தாட் எனக்குள்ளே வந்துருச்சுன்னா, எல்லாருக்கும் ஒரு இன்சிடென்ட் நடக்கும் பார்த்தீங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து புஷ் பண்ணணும், நமக்கு வந்து இந்த விஷயத்தை சேர்த்துக்கு ஒரு விஷயம் வந்து நமக்கு உந்துகோலாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி எனக்கு நடந்த ஒரு விஷயம் தான். நானும் மணி சேவ் பண்ணுற கேட்டகரிலாம் கிடையாது, நல்லா தாராளமாகவே செலவு பண்ணுவேன். எனக்கு இப்போ ஒரு பொருள் வேணும்னா எனக்கு அது வேணும் தான். அது வந்து எவ்வளோ காஸ்ட்டாக இருந்தாலும் நான் அதை அடம் பண்ணியாச்சும் வாங்குறேன். அந்த மாதிரியான கேரக்டர் தான் இருந்தேன் நான் முன்னாடி. ஆனால் இப்போ அப்படி இல்லை. எனக்கு ஃபஸ்ட்டு பேபி பிறந்தப்ப கூட நான் அப்படி தான் இருந்தேன். எனக்கு இப்போ ஒன்று வேணும், இப்போ சப்போஸ் நான் யூடியூப்லேயே ஒன்று பார்க்குறேன், எனக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வாங்கிடணும்னு ஆசைப்பட்டு அதை நான் வாங்கிடுவேன், எப்படியாச்சும் வாங்கிடுவேன். இப்போ எனக்கு எப்போ அந்த ஒரு விஷயம் தோணுச்சுன்னா, நான் எனக்கு ஒரு பொருள் வேணும்னு அடம் பண்ணி நான் அதை வாங்கணும்னு ஒரு கடைக்கு போகும்போது அந்த இடத்துல எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. நான் அந்த பொருளை வாங்காமல் அப்போவே திரும்பி வந்துட்டேன். அன்னைக்கு முடிவு பண்ணேன், மணி சேவ் பண்ணுறோம், அதுவும் ஒரு நல்ல நோக்கத்துக்காக நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு முடிவு பண்ணி 2 இயர்ஸ் தான் நான் வந்து அதில் ரொம்ப ஒரு மாதிரி அதுக்காக என்னென்ன பிஸ்னஸ் பண்ண முடியும், வீட்டில இருந்தே நான் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து நிறைய பண்ண ஆரம்பிச்சது தான். இப்போது நான் வந்து ஓகே அப்படின்ற மாதிரியான அளவுக்கு ஒரு மணி சேவ் பண்ணி நான் வச்சுருக்கேன். நான் அந்த இன்சிடென்ட் என்னன்னு உங்ககிட்ட முக்கியமாக நான் ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இருக்காங்க, என்ன மாதிரி, கண்டிப்பாக என்ன மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லாதவங்களும் இருக்காங்க. என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு பொருள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு அது ரொம்ப அஃபெக்ட் பண்ணுச்சு. நான் ஒரு 10,000 கிட்ட இருக்க ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டு தான் நான் போனேன். ஆனால் நான் அங்கே போகும்போது அந்த சூழ்நிலையில நான் போகிற வழியில ஒரு குழந்தை வந்து 3 ரூபாய் பென்சில் கேட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து அடம் பண்ணிட்டு இருக்கு. அவங்க அம்மா வந்து பூக்கடைலாம் போடுவாங்க பார்த்தீங்களா ரோட்ல, அந்த 3 ரூபாய் பென்சில் கூட அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவால் வாங்கி தர முடியல. இன்னைக்கு எந்த வியாபாரம் ஆகலப்பா, என்கிட்ட இல்லை, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போ, நீ போயிட்டு வா, அதுக்குள்ள வியாபாரம் ஆச்சுன்னா அம்மா வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை ரொம்ப அடம் பண்ணுச்சு, ரோட்லயே அழுது பிறண்டு. அது என்னமோ அது என்னை ரொம்ப பாதிச்சுது. எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. நம்ம பிள்ளைக்கெல்லாம் நம்ம 4-5 பென்சிலாச்சும் வாங்கி தரோம், ஒரு பென்சிலுக்கு போய் இந்த குழந்தை இப்படி அழுதே, அது என்னை ரொம்ப ரொம்ப பாதிச்சுது. நான் வாங்கவே இல்லை, திரும்பி வந்துட்டேன்.
அன்னைக்கு நாங்கள் முடிவு பண்ணது தான், மணி சேவ் பண்ணுறோம், ஒரு நல்ல நோக்கத்துக்காக சேவ் பண்ணுறோம். என் ஹஸ்பண்டுமே அப்படிதான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக சேவ் பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. அது எந்த நோக்கத்துக்காகன்றதை நான் ஃப்யூச்சர் வீடியோவில் சொல்கிறேன். அவ்வளோதான். நான் எப்படி மணி சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன்னா, எனக்கு வந்து மந்த்லி என் ஹஸ்பண்ட் வந்து கையில் காசுலாம் தர மாட்டாங்க, எல்லாமே வாங்கிட்டு வந்து போட்டுருவாங்க. ஏதாவது ஒன்று நீட்ஸ் இருக்குது, எனக்கு தேவை இருக்குன்னா கூட நான் ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட சொன்னேன்னா அவங்க வரும்போது வாங்கிட்டு வந்துடுவாங்க. என்கிட்ட கையில் காசு அவங்க கொடுக்க மாட்டாங்க. எனக்கு செல்ஃபாக சம்பாதிக்கணும்னு எனக்கு தோணுனதும் ஒரு விஷயந்தான். என்ன நம்மக்கிட்ட காசே கொடுக்க மாட்டாங்க, நம்மகிட்ட காசு இல்லையே, டக்குன்னு இப்போ ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம பக்கத்தில் போய் எங்கே போய் வாங்குறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது நம்மளும் 2 டிகிரிலாம் முடிச்சிருக்கோம், வெளியில் வேலைக்கு போக முடியல, நம்ம சூழ்நிலை நம்ம குடும்ப சூழ்நிலை புரிஞ்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கோம். இருந்தாலும் செல்ஃபாக நமக்கு ஒரு சம்பாத்தியம் வேணும் அப்படின்றது எனக்கு இது எப்போதுலேருந்து தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ வீட்டில் உட்காந்து அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு யோசித்தேன். எதையுமே நான் வந்து எடுத்த உடனே செய்வேன் யோசித்து நான் 2-3 வாட்டி அதை ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணிட்டு தான் நான் அதில் இறங்கினேன். எனக்கு மந்த்லி வந்து ஒரு 3500 வந்து நான் படித்ததுனால அது என்னன்னு என்னால் முழுசாக உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் படிச்சிருக்கேன். அந்த படித்ததுக்காக எனக்காக மந்த்லி 3500 வந்து நான் வேலைக்கே போகலனாலும் வீட்டில் இருந்தாலும் எனக்கு வந்து என்னோடய டிகிரி சைட்லேருந்து எனக்கு கொடுத்துருவாங்க, நான் படித்த டிகிரிக்கு. ஸோ அது ஒரு இன்கம் எனக்கு. ஆனால் அந்த 3500 வந்து நம்ம எப்படி செலவு பண்ணுவோம்னா, நான் என்னோடய அம்மாவுக்கு கொடுப்பேன். எங்கள் அம்மா என்னை படிக்க வச்சதுனால நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுப்பேன். அதில் பாதி காசு, மீதி காசு என்னோட செலவுக்கு தான் நான் வச்சுப்பேன். ஆனால் அந்த 3500 எப்படி வேல்யூபிளாக செலவு பண்ணணுன்றதும் எனக்கு அந்த இன்சிடென்ட் தான் உறுத்துச்சு. நம்ம என்னதான் பேக்கப்காக நம்மக்கிட்ட பணம் எது இருந்தாலுமே நாளைக்கு இப்போ நான் என் புருஷனை நம்பியும் என் புருஷன் வீட்டை நம்பியுமே நம்ம இருக்கக்கூடாது. புருஷன் 1000 கோடி சம்பாதிச்சாலும் குடும்ப பெண்கள் தனியாக அவங்களுக்குன்னு ஒரு சம்பாத்தியம் வேணும் அப்படின்றது நான் எப்பவுமே என் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். எப்பவுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு 100 ரூபாய்க்கு கூட டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. இதை நான் ஆணித்தனமாக வீட்டில் இருக்கிற எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்கும் நான் சொல்கிறேன், நமக்குன்னு ஒரு தனி சம்பாத்தியம் கண்டிப்பாக வேணும். இது நிறைய பேர் தப்பாக எடுத்துக்கலாம், ஆனால் இது என்னோட பார்வையில இருந்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த 3500 ரூபாவை நான் என்ன பண்ணேன்னா சீட்டு போட ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட்டு என்னோட லைஃப்பில் நான் சீட்டுன்னு போட்டது என்னோட 29வது வயதில் தாங்க. அது வரைக்கும் எனக்கு அதை பற்றி நாலேஜ் கிடையாது. அது என்னன்னு தெரியும், ஆனால் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நமக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்ற மாதிரி நான் இருந்தேன். இப்போ சீட்டு போட்டேன். சீட்டு போட ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் போட்டுகிட்டே தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் 50,000 போட்டேன். அதுக்கப்புறம் 1 lakh சீட்டு, அதுக்கப்புறம் நம்ம போட்டுகிட்டே இருந்தேன். சீட்டு போட்டேன்னா இப்போ நான் 50,000 போட்டேன்னா மந்த்லி அதுக்கு ஒரு 2500 எடுத்து வச்சிருவேன். மீதி வந்து 1000 ருபீஸ் இருக்கும். அந்த 1000 ருபீஸ் என்ன பண்ணேன்னா ஆர்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ எனக்குன்னு தனியாக ஆர்டி போட்டிருப்பேன், எங்கள் ஹஸ்பண்டுக்கு தனியாக அவங்க ஆர்டி போட்டிருப்பாங்க, என் பிள்ளைங்களுக்குன்னு தனியாக ஆர்டி போட்டிருக்கோம். ஆம்பளை பிள்ளைங்கன்றதுனால அந்த பிபிஎஃப் அது போட்டிருக்கோம். ஸோ அதாவது நம்ம சம்பாதிக்கிறோம், நம்மக்கிட்ட பேக்கப் இருந்தாலும் நமக்கு தனியாக ஒரு சேவிங்ஸ் வேணும்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் எல்லாருமே, நான் உங்ககிட்ட சொல்கிறது, உங்ககிட்ட குழந்தைங்க இருக்காங்களா, உங்களோட மாத சம்பாத்தியமே 10,000 ரூபாவா, 500 ரூபாய் எடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போடுங்க. போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, பேங்க்ல போடாதீங்க, போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி போடுங்க. நான் இதை எல்லாருக்குமே வலியுறுத்துவேன். என்னை சுற்றி இருக்க என்னோட சர்க்கிள் எல்லாருக்குமே சொல்லுவேன், எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலுமே அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் 5000மோ 2000மோ 500 ரூபாவோ தயவு செஞ்சு பிள்ளைங்க பேர்லையும் உங்கள் பேர்லையும் உங்களுக்கு முக்கியமாகவும் போட்டு வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலை எப்போ யாருக்கு எப்படி வேணும்னாலும் மாறலாம். அதனால நமக்குன்னு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அதனால ஆர்டி போடுங்க. இது என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்போ எனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா நான் அதுக்காக உடனே உடனே வாங்கிடுவேன். அதை நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்காக ஒரு 3 months wait பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஓடிஜி தேவைப்பட்டுச்சு. நான் அதுக்காக 1 இயர் வெயிட் பண்ணேன். நான் சம்பாதிச்சு தான் அந்த ஓடிஜியை வாங்கணும்னு சொல்லிட்டு 1 இயர் வெயிட் பண்ணி அந்த ஓடிஜி வாங்கினேன் 10,000 ருபீஸ்க்கு. அது மாதிரி எதுனாலும் ஹஸ்பண்ட் கிட்டேயே கேட்டு கேட்டு வாங்காமல் நமக்கு தேவையான வாங்கிடணும். நான் என்ன பண்ணேன்னா, முன்னாடிலாம் பார்த்து பார்த்து வாங்கி வாங்கி இப்போ என் கிச்சன் ஃபுல்லாகவே அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. எனக்கு ஆசையாக இருந்து வாங்கிட்டேன். ஆனால் என் கிச்சன் ஃபுல்லாகவே திங்ஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த தப்பை எப்போவுமே நீங்கள் செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் சரி நீங்கள் செய்யாதீங்க. அந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுமா, லைஃப் லாங் அதை நம்ம யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பொருளை வாங்குங்க. ஓகேவா? இது ஒன்று. இப்போது சீட்டு போடுவீங்களா, அந்த காசை அப்படியே எடுத்து நான் வந்து எஃப்டியில் போட்டுருவேன். அப்படி இல்லையா அப்படியே போயிட்டு நகை வாங்கி வச்சுப்பேன். கண்டிப்பாக நகை வாங்கி வச்சுப்பேன். என்னைக்கா இருந்தாலும் ஃப்யூச்சருக்கு நகையை போட்டுக்கிறோமோ இல்லையோ, ஒரு அர்ஜென்ட்டுக்கு நகை கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ நான் 1,00,000 ரூபாய் சீட்டு போட்டேன்னா அதில் அப்படியே நான் நகை வாங்கிடுவேன். இல்லை அன்னைக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதில் அப்போ கூட பாதி காசு அதுக்காக எடுத்து வச்சுட்டு மீதி காசை நான் வந்து நகை கண்டிப்பாக வாங்குவேன். இது ஒன்று. ரெண்டாவது, கீழே 1 ரூபாய் இருந்தால் கூட நான் அதை விடவே மாட்டேன். எடுத்து தனியாக உண்டியல் போட்டு வச்சிருவேன். சாமி கிட்ட ஒரு மண் உண்டியல் வச்சிருவேன். அங்கே டெய்லி 1 ரூபாவோ 2 ரூபாவோ நான் போடுவேன். என் பிள்ளைங்க கிட்டேயும் கொடுத்து போட சொல்லி பழக்குவேன். அவங்க பழகட்டும்ன்ட்டு சொல்லிட்டு போட்டு போட்டு பண்ணிட்டு பழகுவேன். இது ஒன்று. கிச்சனில் ஒரு டப்பா, அங்கே ஒரு உண்டியல் வச்சிருப்பேன் ஸ்டீலில். அதுலேயும் வந்து இப்போ மிச்சமானது அந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேலையிலேருந்து வராங்கன்னா ஒரு பேக்கெட்டில் ஏதாவது மிச்சமாக இருந்துச்சுன்னா அதை அந்த உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சிருவோம். அப்புறம் பீரோவில் தனியாக ஒரு உண்டியல் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கே உண்டியல் வச்சுருங்க. நீங்கள் எங்கே உங்களுக்கு எப்போல்லாம் மிச்சமாகுதோ அதை ஏதாவது ஒரு உண்டியலில் போட்டுகிட்டே வாங்க. 1 ரூபா கூட நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது தான். நம்ம புருஷன் நாள் முழுக்க நின்று சம்பாதிக்கிறது, நம்மளும் வீட்டில் வேலை செஞ்சு நின்று சம்பாதிக்கிறது தான். ஸோ அதனால 1 ரூபா கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெண்டாவது இது ஒரு வழி. இந்த 3500 ரூபான்றது தான் என்னோட நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தால் என்னோட படிப்புக்கு வர இன்கம், நான் என்னென்ன வேலைலாம் செய்கிறேனோ அதுக்கான இன்கம்லாம் வந்துச்சுன்னா, இப்போ மேக்ஸிமம் எனக்கு ஒரு 4000 வருதுன்னா, இப்போ எனக்கு வந்து என்னோட பிஸ்னஸ் வந்து டெய்லி வராது. ஸோ நான் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு சொல்கிறேன்னா எனக்கு டெய்லி வந்து ஆர்டர்ஸோ அந்த மாதிரி வராது. ஆனால் மந்த்லி கண்டிப்பாக எனக்கு வரும். அப்போது அந்த காசை என்ன பண்ணுவேன்னா ரெண்டாக பிரிச்சுடுவேன். ரெண்டாக பிரித்து ஒன்று வந்து ஃபேமிலிக்கும், இன்னொன்று வந்து நாங்கள் ஒரு விஷயத்துக்காக அதை சேர்த்து வைக்கிறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்காக தனியாக எடுத்து வச்சுருவேன். அதை எக்காரணத்துக்கு கொண்டும் நாங்கள் இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது. அதில் போட்டுகிட்டே வருவேன். ஆனால் எனக்காக எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னால் அது வந்து ஏதாவது அர்ஜென்ட்டுக்கு கூட நான் எடுத்துப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் சேர்த்து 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 இப்படி தான் நாங்கள் சேர்த்து வைப்போம். என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மதியம் ஒரு 2 மணிலேருந்து ஒரு 4 மணி வரைக்கும் மேக்ஸிமம் ஹவுஸ் ஒய்ஃப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய பேர் இருக்கவங்க இருக்காங்க, இல்லை என்கேஜாகவே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் உட்காந்து உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணால் உங்களோட லைஃபு, உங்களோட என்விரான்மெண்ட், உங்கள் குடும்ப சூழ்நிலை அதெல்லாம் உட்காந்து யோசிச்சு வீட்லேயே நம்ம எந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு நீங்கள் முடிவெடுங்க. காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஆர்டி போடுங்க. 500 ரூபாய் இருந்தாலும் ஆர்டி போடுங்க, 1000 ரூபாய் இருந்தாலும் ஆர்டி போடுங்க. ரெண்டாவது சீட்டு கட்டுங்க. சீட்டு வந்து பார்த்து தான் கட்டணும், எல்லார்கிட்டையும் கட்டிடக்கூடாது. உங்களை கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன். நான் சீட்டு போடுங்கன்னு சொன்னதுனால போயிட்டு தெரியாதவங்க கிட்டலாம் சீட்டு போடாதீங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுங்க கிட்ட சீட்டு போடுங்க. நல்லா நம்பிக்கையாக இருக்க ஆளுகிட்ட சீட்டு போட்டு அந்த காசை அப்படியே சேர்த்து வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எஃப்டியில் போடுங்க, நகை வாங்கி வைங்க. நாளைக்கு இதெல்லாம் நீங்கள் இப்போ சேர்த்து சேர்த்து வைக்க நீங்கள் உங்களுக்கே ஒரு வீடு கட்டிக்கலாம், உங்களுக்கு ஒரு நகை சேர்த்து வச்சுக்கலாம். நீங்கள் யாரு கையேந்தி நிற்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போவே உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுதுன்னே வச்சுக்கோங்க, அதை நீங்களே வாங்கிக்கிற மாதிரி இருக்கணும். ஹஸ்பண்டோட கையை ஏந்தி நிற்கவே நிற்காதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் வேற எந்த வழியிலலாம் நான் சேர்த்து வைப்பேன்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு ரூபா கூட நான் கீழே விட மாட்டேன், எடுத்து வைப்பேன். பேப்பர்லாம் வரும், நாங்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ அந்த பேப்பரெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு 2 months கழிச்சு நான் போடுவேன். அந்த காசை பேப்பர் காசுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பர்ஸ் போட்டு சேர்த்து வைப்பேன். இது ஒன்று. இந்த மாதிரி பேப்பரை கூட தூக்கி போடாதீங்கன்னு நான் சொல்ல வரேன். என்ன இவ்வளோ கஞ்சத்தனமாக இருக்குன்னுலாம் கேட்காதீங்க. இல்லை, நான் நிறைய கற்றுக்கிட்டேன், அதனால நான் அப்படி இருக்கேன். ஆனால் நான் கஞ்சத்தனமாக செலவு பண்ண மாட்டேன்லாம் கிடையாது. செலவு பண்ணுவேன், ஆனால் வேல்யூபிளாக செலவு பண்ணணுன்றதை கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அது என்ன சொல்லுவாங்க, ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தேவையில்லாததுக்கெல்லாம் செலவு பண்ணுவேன். இப்போ வந்து வேல்யூபிளாக செலவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த பேப்பரு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன பிளாஸ்டிக் பழசாயிடுச்சுன்னா கிச்சனில் நிறைய பிளாஸ்டிக் நம்ம வரும்.
சம்டைம்ஸ் வந்து ஏதாவது ஸ்வீட் கடையில் வாங்கி அந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் கொடுப்பாங்க, அதை கூட தூக்கி கிச்சனில் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட மாட்டேன், எல்லாத்தையும் சேர்த்து வைப்பேன். ஆயில் பாட்டில்ஸ்லாம் சேர்த்து வைப்பேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் எல்லாம் சேர்த்து வச்சு அதை போடுவேன். அதை தனியாக போட்டு அதை தனியாக எடுத்து வைப்பேன். குழந்தைங்களுக்கு போட்டிருக்க அந்த ஆர்னமெண்ட்ஸில் சின்ன சின்ன முத்துலாம் கீழே விழுந்துரும் பார்த்தீங்களா, அந்த கால் கொலுசுல இருக்க முத்துலாம், ஒரு சின்ன முத்து கீழே விழுந்தா கூட பார்த்துட்டு அதை நான் தனியாக எடுத்து வச்சுப்பேன். அந்த மாதிரி நிறைய முத்துலாம் சேர்த்து சேர்த்து வச்சு அதை மட்டுமே தனியாக போட்டு அதுக்கு தனியாகவே நான் வெளியில நகை வாங்கியிருக்கேன். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் இப்படிதான் ஒன்று ஒன்றாவே கற்றுக்கிட்டேன். இதை எனக்கு கற்றுக் கொடுத்ததே ஒரு சின்ன குழந்தை, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனோட அந்த இன்சிடென்ட் மட்டும்தான். ரெண்டாவது வந்து நிறைய பேர் அதான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க பார்க்கும்போதெல்லாம் நம்ம எப்படி சொல்ல, நம்ம நல்லா இருக்குமோ, நம்ம ரொம்ப வசதியா இருக்குமோ இல்லையோ, ஆனா நம்மக்கிட்ட தேவைக்கு அதிகமாகவும் இருக்கு, தேவையானதும் இருக்கு. சில பேர்கிட்ட தேவையானது கூட இல்லை, அவங்களோட பேசிக் நீட்ஸ் கூட இல்லை. ஸோ அவங்களுக்காக வச்சு நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படின்ட்டு நான் சின்னதாக எனக்கு வந்து அந்த டைமுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க சுருக்குன்னு வச்சுங்க. அந்த டைமுக்கு எனக்கு ஒரு உண்மையிலே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. எக்ஸாக்டான வேர்டில் சொல்லணும்னா 10,000 ரூபாய் கொடுத்து போய் ஒரு பொருள் வாங்குறதுக்கு போறியடி நீ நினைச்சேன்னு, 3 ரூபாய் பென்சில் இல்லாம அந்த குழந்தை அழுகுது, நீ என்ன பண்ண அப்படின்ற மாதிரியான அந்த தாட் அன்னைக்கு வந்துச்சுங்க. அன்னையிலேருந்து சேர்த்து வைக்க ஆரம்பித்தேன். எனக்கு மட்டும் சேர்த்து வைக்கல, இந்த மாதிரி குழந்தைங்களுக்காகவும் நான் சேர்த்து வைக்கணும்னு நினச்சது இதுக்காக தான். என் ஹஸ்பண்ட் வந்து ரெண்டு குழந்தைங்களோட படிப்புக்கு ஃபுல்லாக வந்து அவர் பொறுப்பெடுத்துக்கணும்னு நினச்சி ரெண்டு குழந்தைங்களுக்காக இது பண்ணுறாரு. ஸோ அதில் என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கணும், என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் பண்ணணுமா என்ன, என்னோட கான்ட்ரிபியூஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்காக சேர்த்து வைக்கிறேன். ஹோப் ரெண்டு குழந்தைங்கள நாங்கள் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரைக்கும் நாங்கள் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம். இதுதான் நான் சேர்த்து வைக்கிறதுக்கான நோக்கம் இதுதான். ப்ளஸ் இதில் நான் எனக்காகவும் சேர்த்து வச்சுக்கிறேன், என்னதான் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கூட இருந்தாலும் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தாலும் யாருக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. நாளைக்கு நான் அவங்க கையேந்தி நிற்கக்கூடாது. எனக்காக நான் சேர்த்து வச்சுருக்கேன், சேர்த்து வச்சுட்டே இருக்கேன். நீங்களும் உங்களுக்காக சேர்த்து வைங்க. இதுதான் நான் சேர்த்து வைக்கிற முறைகள். ஆனால் எந்த பிஸ்னஸ் பண்ணி நான் சேர்த்து வைக்கிறேன், அது எப்படி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு, ரொம்ப வளவலன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு அந்த இன்சிடென்ட் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பாய்.